தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ஜப்பானில் ஸ்கீ லிப்ட் விபத்து, பேக் பேக் சிக்கி ஆஸ்திரேலிய இளம்பெண் உயிரிழப்பு. ஜப்பானில் நண்பர்களுடன் சுற்றுலா சென்றிருந்த ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் ஸ்கீ லிப்ட் விபத்தில் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஜப்பான் போலீசார் தெரிவித்த தகவலின்படி 22 வயதான அந்த பெண் மத்திய ஜப்பானின் நாகோனா மாகாணத்தில் அமைந்துள்ள ஸ்கீ மையத்தில் வெள்ளிக்கிழமை காலை ஸ்கீ லிப்டிலிருந்து இறங்க தயாராகிய போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. அவரது பையில் இருந்த இடுப்பு பட்டை ஸ்கீ லிப்ட் இருக்கையில் சிக்கியதால் அவர் லிப்டிலிருந்து முழுமையாக இறங்க முடியாமல் நடுத்தர உயரத்தில் தொங்கிய நிலையில் சிக்கியதாக கூறப்படுகிறது. இந்த விபத்தில் அந்த பெண் திடீரென இதய நிறுத்தம், அதாவது கார்டியாக் அரெஸ்ட் ஏற்பட்ட நிலையில் மருத்துவமனைக்கு அவசரமாக கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் சிகிச்சை பலனின்றி பின்னர் உயிரிழந்ததாக தெரிவித்துள்ளது. இந்த துயர சம்பவத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை நிறுவனம் தெரிவித்துள்ளதுடன் எதிர்காலத்தில் பாதுகாப்பு நடைமுறைகளை மேலும் வலுப்படுத்தப்படும் என்றும் உறுதியளித்துள்ளது. இதற்கிடையில் ஆஸ்திரேலிய Department of Foreign Affairs and Trade ஜப்பானில் ஒரு ஆஸ்திரேலிய குடிமகள் உயிரிழந்ததை உறுதிப்படுத்தி அவரது குடும்பத்தினருக்கு தூதரக உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாக அறிவித்துள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 24 ரூபாய் 12 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 82 ரூபாய் 30 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 90 ரூபாய் 46 காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு 308 ரூபாய் 66 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.183 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 560 ரியால்கள், ஒரு பவுண்ட் 4480 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 14,715 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுண்ட் 1,17,720 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.